ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக தேங்குழல் செய்யலாம் வாங்க. எல்லா பசங்கெல்லாம் லீவில் இருக்காங்க. சரி, காரமாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் காலையிலே இது தீபாவளி ஸ்பெஷல் கூட ஃபஸ்ட்டு தீபாவளி ஸ்பெஷல் ஆரம்பிச்சிடலாம். தேன் குழல் செய்யலாம். பாருங்க, இந்த டம்ளரில் ஊர் பருப்பு கருப்பு உளுந்து வாங்கி அங்கேயே மிஷினில் கொடுத்து அவங்களே எண்ணெய் தடவி அது என்ன பண்ணணுமோ பாலிஷ் பண்ணி நீட்டாக கொடுத்துட்டாங்க. ஊரில் பருப்பு ஒரு டம்ளரு, இந்த டம்ளரில் மூணு டம்ளரு எடுத்து ஊற வச்சிடலாம். வண்டு உழுவாத இருக்கிறதுக்காக மிளகா க இது வேப்ப இலை மண் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினா கூட போதும். ஊர் பருப்பு அது உடஞ்சிருக்கு, சீக்கிரம் ஊறிடும். அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். அது நல்லா ஊற, இது தண்ணியில் கொட்டக்குள்ளேயே நல்லா கழுவிக்கோங்க. கழுவி ஊற வச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வேற என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி மாவாட்டிட்டு வந்துடலாம். வாங்க, சூப்பராக இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ளே என்னுடைய வீடியோவை பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்யலாம். ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். வாங்க, சூப்பராக ஒரு ஸ்வீட் செய்யலாம். தேன் குழல் செய்ய போகிறேன். எல்லா பசங்கள்லாம் லீவில் இருக்காங்க. தீபாவளி ஸ்பெஷல் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிட போகிறோம். இதே மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். ஒரு வாரம் இருந்தால் கூட கெடாது. எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப சத்தானது. உளுத்தம்பருப்புலேயே மூணு டம்ளர் உளுத்தம்பருப்பு, பெரிய டம்ளரில் மூணு டம்ளர் உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி போட்டு தண்ணி தொட்டு தொட்டு ஆட்டணும். பாருங்க எவ்வளோ நல்லா இன்னும் மாவு ஓடணும். இப்போதான் பாதி வ வந்திருக்கு பாருங்க. தண்ணி இப்படி தொட்டு இப்படி இப்படி வலிச்சு விடணும். அப்படியே சொல சொலையா இன்னும் நல்லா நைஸாக அரையணும். இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சிக்கலாம். வாங்க பார்க்கலாம் அடுத்தது என்ன. நம்ம உளுத்தம்பருப்பு இதில் மூணு டம்ளர் எடுத்தேன். இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்து பாவு காய்ச்சிக்கலாம். ரெண்டு டம்ளர் எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா பாவு ஒரு பதம் வந்தால் போதும். அப்போ தான் கெடாத இருக்கும். தேன் குழல் ஒரு ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம். ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். ரெண்டு போதும். ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் எடுத்து இந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு பாகு பதம் இப்படி வச்சு இப்படி இழுக்குக்குள்ள பிசு பிசு நார் மாதிரி அப்படி இப்படி வரணும். அதுதான் ஃபஸ்ட்டு பதம். அந்த பதம் ஃபஸ்ட்டு பதம் பண்ணிக்கணும். இதுலேயே ஏலக்காய் போட்டுக்கலாம். குங்குமப்பூ இருந்தால் போடுங்க. நான் ஏலக்காய் தூள் வச்சுருக்கேன், குங்குமப்பூவும் வச்சுருக்கேன். ஒரு இது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
வெயிலில் காய வச்சுட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைக்கணும். அப்போ தான் அது அரைப்படுது. நான் தட்டி போட்டுக்கிட்டேன் மூணு ஏலக்காய். நல்லாயிருக்கும் அந்த வாசனை, சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். மூணு ஏலக்காய் நல்லா பெரிய பெரிய ஏலக்காய் தட்டி போட்டுருக்கேன். அப்படியே ஸ்லோவில் வச்சுருக்கேன். பாவு காயிட்டோம். இன்னைக்கு வேணால் இந்த வீடியோக்காக பச்சரிசியை போட்டு செய்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டுக்கலாம். மூணு டம்ளர் உளுத்தம் பருப்புக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி நம்ம இதுலேயே போட்டு கலக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு உளுந்து ஆட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சரிசி தனியாக நெய்ஸாக ஆட்டி கலக்கணும். நீங்கள் அதை விட மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா நெய்ஸாக அரைச்சி தராங்க. நாங்கள் நிறைய மாவு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு அஞ்சு கிலோ அப்படி அரைச்சிட்டு வந்து தேவைப்படக்குள்ள எடுத்துக்குவோம். அது மாதிரி தான். இப்போ நான் ஒரு டம்ளர் மாவு எடுத்து இதிலே கொட்டி கலக்கலாம். நான் ஏற்கனவே பாருங்கள் நல்லா கெட்டியாக ஆட்டிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தண்ணி ஆட்டினா கூட அந்த அரிசி போட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும், சாஃப்டாக வரும். அதுக்காக ஏன்னா பச்சரிசி போடுறோம் பாருங்க, ஒரே ஒரு குட்டி ஸ்பூனில் தான், நிறையா இல்லை, ஒரே ஒரு குட்டி ஸ்பூனில் தோசை சோடா மாவு லைட்டாக குட்டி, ரொம்ப குட்டி ஸ்பூனு இப்படி தண்ணி ஊற்றி கலந்து போடுங்க. அப்படியே போட்டுறாதீங்க, அங்கங்கே திட்டு திட்டா நின்றுரும். அவ்வளோதான். இப்போது நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி. இப்போ இது நிறைய அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு ஒரு டம்ளரு. நீங்கள் மாவு அரைச்சிட்டு வந்தீங்கன்னா ஜலிச்சுக்கோங்க. நாங்கள் ஜலிச்சு வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் அரிசி மாவு கொட்டிக்கலாம். பாருங்க, மிஷின் இல்லைன்னா நெய்ஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம என்ன தான் மிக்சி ஜாரில் போட்டாலும் அந்த நெய்ஸ் வரமாட்டேங்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு மிஷினில் அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா ஊற வச்சு உளுத்தம் பருப்பு போட அரைச்சிங்கன்னா மாவு ஆகாது. பாருங்க, நான் உளுத்தம் பருப்பு தனியாக அரைக்கவும் தான் புசு புசு புசுன்னு இருக்கும் மாவு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, தனியாக அரைச்சிருக்கேன்.
தனியா இருக்கிறதுனால.
கிர கிரைண்டரில் தான் அரைக்கணும், மிக்சியில் அரைக்காதீங்க. ஏதோ கொஞ்சம் ஆசைப்பட்டா வேணால் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய செய்யக்குள்ள நீங்கள் கிரைண்டரில் தான் அரைக்கணும். தண்ணி தொட்டு தொட்டு அரைக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, இது மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ கலந்துக்கலாம். நான் வீடியோவுக்காக பச்சரிசி போடுறேன். வேண்டாம் பச்சரிசி வேணாங்கிறோம், கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் போட்டுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எல்லா வீடியோவிலும் போடுவேன். இனிப்புனா கொஞ்சம் சால்ட்டு போட்டிங்கன்னா தான் அந்த இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதனால சும்மா ஒரே ஒரு சிட்டிகை ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. ஏன்னா மாவு நல்லா ஒரு கிலோ பாருங்க எவ்வளோ மாவு ஆயிருக்கு. அதனால ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நம்ம எல்லாம் மாவு கலக்கிறக்குள்ளேயே எல்லாம் நல்லா கலக்கிக்கோங்க.
எட்டு முப்பத்தி ரெண்டுமா.
நான் நல்லா பிணைஞ்சிருவேன். என்னதான் இருந்தாலும் உப்பு போடக்குள்ள நீங்கள் மாவுலேயே போட்டுருங்க, அரைக்கக்குள்ளேயே உளுத்தம்பருப்புலேயே போட்டு அரைச்சிருங்க. ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு. ஏன்னா நீங்கள் கலக்கிறது நல்லா கலக்கலன்னா திட்டு திட்டா நின்றுரும் அங்கங்கே. அதனால உளுத்தம்பருப்பு வலிக்கிற டைமில் கொஞ்சம் முன்னாடி ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு கிலோ உளுத்தம்பருப்புனா நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா பனைஞ்சிடணும் எல்லாம் போட்டு. இப்படி தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு தண்ணி தொட்டு இப்படி கையை உதறிடுங்க. ஆ, இது மாதிரி பதம் வரணும். இதை நம்ம இப்போ மு முறுக்கச்சில் போட்டு முறுக்கு புளிகிற மாதிரி புழிஞ்சு பாதி தான் வேகணும். அப்போ அடுத்து பார்க்கலாம் வாங்க. பாகு அப்படியே ஸ்லோவ்லேயே ஆகட்டும். ஏன்னா முதல்ல பாகு ஆயிடுச்சுன்னா கஷ்டம். நம்ம போட்டு போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ஒரு லிட்ரு ஊற்றிருக்கேன். சமைக்கிற எண்ணெய் நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. ரேஷன் எண்ணெயில் கூட செய்யலாம். பாவு பாருங்க, ஒரு பதம் வந்துருச்சு. நல்லா நுர வரும். அந்த பாவு பதம் வரக்குள்ள கையை தண்ணியில் தொட்டு இப்படி உதறிட்டு இப்படி தொட்டிங்கன்னா ஆ
ஒன்று சோப்பு மைசூர் சாண்டல். ஒன்று சோப்பு நல்லா.
ஒரு பதம் வந்துருச்சு. அப்படியே ஸ்லோவ்லேயே இருக்கட்டும். நல்லா எண்ணெய் காயிட்டும். நம்ம முறுக்கு புளிகிற மாதிரியே தான் அப்படி அப்படியே நீங்கள் புழிஞ்சு விடலாம். இல்லைன்னா கரண்டியில் எண்ணெய் தொடங்கிட்டு அப்படியே அப்படியே புழிஞ்சு எடுத்து விடுங்க. இந்த அச்சுக்கு வந்து அச்சு போட்டுக்கலாம். முறுக்கு அச்சு போட்டுக்கோங்க. இதனுடைய அச்சு தொலைஞ்சிருச்சு. நாங்கள் திரும்பவும் போய் கடையில் ஆர்டர் பண்ணி செஞ்சோம். அதனால அரை குறையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ரெண்டு மூணு அச்சு கட் பண்ணாங்க, செட்டே ஆகலை. கடைசியாக ஏதோ அரை குறையாக ஒரு அச்சு செட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். இதனோட இது தொலைஞ்சிருச்சு. யாரோ வாங்கிட்டு போய் என்ன பண்ணாங்களோ தெரியல.
மா இது
கொஞ்சம் எண்ணெய் துடைக்கலாம். நீங்கள் எண்ணெய் தொடவினீங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் ஒட்டாத நல்லாயிருக்கும். இப்படி எண்ணெய் தொடவிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டாத நல்லா பிசு பிசுன்னு இல்லாத நல்லா வரும். பாவு காஞ்சிருச்சு. ஏலக்காய் போட்டாச்சு. குங்கும பூ போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஏதோ ஒன்று போடலாம். நான் ஏலக்காய் போட்டுட்டேன் நிறையா. ஏலக்காயே தட்டி போடுங்க, அதே போதும்.
மாவு தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் கூட போட்டு, ஆனால் மாவு தண்ணியாக பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த பதம் இருக்கணும். நம்ம க தண்ணியில் கை தொட்டு உதறிட்டு எண்ணெய் காயுது. நம்ம காஞ்ச உடனே இப்படி தண்ணியில் கையை தொட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது. நான் முறுக்கு சுடுற மாதிரியே தான் போட்டு, ஆனால் முறுக்கு மாதிரி வேக விடக்கூடாது. பாதி வந்த உடனே எடுத்து அந்த பாவில் போட்டு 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 எடுத்து வச்சிட்டிங்கன்னா பாவில் அந்த இதுவும் சூடு பாவும் சூடு. அதனால தான் நம்ம அந்த பாவு பதம் கரெக்டாக பாருங்கள். எண்ணெய் காயக்குள்ளே வச்சோம்னா அப்படியே அந்த சூட்லேயே இருந்ததுன்னா நம்ம போட்ட உடனே எடுக்கலாம், எடுத்து எடுத்து வச்சிடலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. போதும், பாவு பதமாயிடுச்சு. ஆனால் ஸ்லோவிலே இருக்கட்டும், அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம். அதுக்கு தான் பாதி கொஞ்சம் நல்லா கொதிக்குள்ளேயே நம்ம எண்ணெய் வச்சிடணும், சூட ஆரம்பிச்சுக்கணும். கரெக்டாக நம்ம சூடக்குள்ளே அந்த பதம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயணும். வண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தொடவிக்கலாம். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தொடங்க, அப்புறமேலாம் அப்படி அப்படியே சரியாக போயிடும். நம்ம எண்ணெயில் விட்டு விட்டு எடுக்கிறோம்ல, அதான்.
அம்மா, தலைக்கு வேணாம்.
ஆ மாவை தண்ணியாக ஆட்டிக்கிட்டா கவலையே படாதீங்க. கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கோங்க நல்லா. நான் அப்படியே புழிஞ்சு விட்ருவேன். பயப்படுறவங்களுக்கு சொல்கிறேன் எண்ணெயில் போடுறதுக்கு. பாகு நல்லா திரண்டு வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அப்படியே சூட்டில் இருக்கட்டும். சின்ன சின்னதாகவே போடுங்க, பெருசு பெருசாக போடாதீங்க. குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். உடனே அப்படி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த சூட்டில் போட்டிங்கன்னா நல்லா பாவு ஊறிடும். நம்ம அடுத்தது போடுற வரைக்கும் அந்த பாவில் இருக்கட்டும். போட்ட உடனே கூட எடுத்துருங்க, சூட்டில் நல்லா இதாகிடும். நான் பெருசு பெருசாக போட்டேன், நீங்கள் சின்ன சின்னதாக போடுங்க.
ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு போடுங்க. ம் இப்போ அதை எடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்களா? இது மாதிரி கலர் மாறாதுக்கு முன்னே எடுத்துருங்க. வேகாதுக்கு முன்னே எடுக்காதீங்க. ரொம்ப அனல் வைக்காதீங்க, நான் செவந்துரும். இது மாதிரி மைக்கோதி இருந்தால் ஈஸியாக இருக்கும். கம்பி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதுனா தண்ணி எண்ணெய் வடிக்கிறதுக்கு எடுக்கெல்லாம் பாருங்க, நல்லா எண்ணெய் வடிஞ்சிரும். இது மாதிரி கலர் மாறாதக்குள்ள வேகணும், கலர் மாறக்கூடாது. ஸ்டவ் ஸ்லோ வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோ வேணாம், ரொம்ப அதிகமாக வேணாம். இப்போ நம்ம இதில் எடுத்து போட்டு இப்படி கிளறி விட்டுட்டோம்னா நம்ம அடுத்த ரோல் எடுக்கிறதுக்குள்ள ஊறிடும். அதை அப்படியே எடு இப்படி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஊறட்டும். புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு திருப்பி திருப்பிட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெயில் புளிய கஷ்டமாக இருந்தால் முறுக்கு புளியிற மாதிரி கரண்டியில் புளிஞ்சு விட்டுருக்கோங்க. ஒரே ரோலு அதே பாருங்க, புசு புசு புசுன்னு வருது. உளுத்தம்பருப்பு நல்லா ஆட்டிட்டு அந்த மாதிரி பண்ணால் புசு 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 புசுன்னு வரும். நீங்கள் உளுத்தம்பருப்பு சரியாக ஆட்டாத பண்ணிட்டீங்கன்னா புசு புசுன்னு வராது. எவ்வளோ நல்லா வருது பாருங்க. மூணு டம்ளர் உளுத்தம்பருப்பு, பச்சரிசி மாவு ஒரே ஒரு டம்ளர். நல்லா நெய்ஸாக ஆட்டி நல்லா நெய்ஸாக அரைச்ச மாவை கொட்டி கலந்து எதுவுமே கிடையாது. அந்த நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தோசை சா மாவு போட்டால் அது ஆஃபர் தான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான் அது. வேண்டான்னா விட்டுருங்க. கட்டாயம் உப்பு போடுங்க. ஒரே ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் உப்பு. நம்ம உளுத்தம்பருப்பு வலிக்கிற டைமில் அந்த உப்பு போட்டு ஆட்டி வலிச்சிருங்க. எவ்வளோ ஆயிருக்கு பாருங்க. எல்லாம் வர கொஞ்சம் சாப்பிட்டாங்க. எல்லாமே குடிசுங்கெல்லாம் ஆளுக்கு ரெண்டு நாலுன்னு சாப்பிட்டாங்க. இவ்வளோ ஆயிருக்கு. இது எவ்வளோ பெரிய குண்டான் பாருங்க. இந்த குண்டா நிறைய உலுக்கி உலுக்கி வச்சிருக்கேன். இவ்வளோ பாருங்க. இப்போ எல்லாத்தையும் வேற குண்டால நீங்களும் இதே மாதிரி செஞ்சு லீவ்ல குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது உளுத்தம் பருப்பு ஹெல்த்தியான இரும்பு சத்து அதிகம். இதனால எந்த ஒரு இதுல பச்சரிசி சுத்தமா ஒத்துக்கலைன்னா கார்ன்ஃபிளவர் மாவு கலந்துக்கோங்க. இதை விட சும்மா டேஸ்டா இருக்கும். கார்ன்ஃபிளவர் மாவு நல்ல சத்து. சோள மா சோளம் இதில் தானே செய்யறாங்க, சோளக்கதிரில் தான் கார்ன்ஃபிளவர் மாவு வருது. அதனால உங்களுக்கு பச்சரிசி மாவு வேண்டான்னா நான் வீடியோவுக்காக பச்சரிசி மாவு போட்டேன். தொண்ணூறு பர்சன்ட் நான் கார்ன்ஃபிளவர் மாவு தான் கலந்து செய்வேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு விடாதீங்க, ரொம்ப செவக்கவும் விடாதீங்க. சூப்பராக இது பாருங்க, செமையா இருக்கு. நல்லா வாயில வச்சா மொறு மொறுன்னு இருக்கு, உள்ள சாஃப்டா இருக்கு.
நினைப்பீங்க எல்லா வீடியோலையும் வீடியோவுக்காக சாப்பிட்டுறாங்க எல்லாத்தையும். சாப்பிட்டா தாங்களே டேஸ்ட் தெரியும். செம்ம டேஸ்ட்டுங்க. அதே மாதிரி அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை, ரெண்டு டம்ளர் தண்ணி. பாருங்க, கொஞ்சம் கூட மீதி ஆகல, கரெக்டாக போச்சு.
ஏன்டா என்ன
எதுவுமே இல்லை. இதே அளவு செஞ்சு பாருங்க, இவ்வளோ வந்து இவ்வளோ வந்திருக்கு. எப்படியும் ஒரு ஐம்பதுக்கு மேலே இருக்கும், ஐம்பது தேன் குள்ளர் இருக்கும். இது வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் கெடாது. ஒரு பாவு பதம் இந்த மாதிரி இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு பாவு பதம். இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுசாக பார்க்குறவங்களாம் என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க, அப்பதான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பராக குழந்தைங்க எல்லாமே லீவில் இருக்காங்க. சூப்பராக இது ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் கெடவே கெடாது. அதனால தான் அந்த பாவு ஒரு பதம், அந்த ஒரு பதம் வராது நீங்கள் போட்டிங்கன்னா கட்டாயம் கெட்டுரும். அப்புறம் வீடியோ பார்த்து செஞ்சும் கெட்டுருச்சுன்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு பதம் வரணும். இப்படி இப்படி அந்த பாவு காய்ச்சி இப்படி எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா அப்படியே பிசு பிசு நார் மாதிரி வரும். அதே மாதிரி ரொம்ப பாவு காய்ச்சினிங்கனாலும் மொறு மொறுன்னு ஆகிடும்.